எதிர்ச்சொல் அறிதல். Tnpsc தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள். அஞ்சுதல் அஞ்சாமை, சேய்மை அண்மை, வலம் இடம், உயர்வு தாழ்வு, சிறுமை பெருமை, நண்பன் பகைவன், சிறப்பு இழிவு, அருகு பெருகு, அண்மை சேய்மை, வடமலை தென்மலை, அசைதல் நிற்றல், செல்வீர் செல்லாதீர், பெருமை சிறுமை, அளித்தல் பெறுதல், வறுமை வளமை, வாழ்த்தல் இகழ்தல், மலர்தல் குவிதல், நல்லார் பொல்லார், இயற்கை செயற்கை, எளிது அரிது, நல்லோர் தீயோர், இனியது இன்னாதது, கீழோர் மேலோர், நட்பு பகை, பேதை மேதை, தோன்றியது மறைந்தது, செலவு வரவு, முடிவு தொடக்கம், சுத்தம் அசுத்தம், அருகி பெருகி, அருமை எளிமை, இகழ்ந்து புகழ்ந்து, வசை இசை, தண்மை வெம்மை, நன்மை தீமை, நிறை குறை, நல்வினை தீவினை, மகிழ்தல் துன்புறுதல், வசை இசை, நிறை குறை, ஆடவர் பெண்டிர், பெருமை சிறுமை, தீமொழி நன்மொழி, நற்குணம் தீக்குணம், துன்பம் இன்பம், அல் இரவு, வளருதல் தேய்தல், திண்மை மென்மை.